Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்பு கருப்பட்டி அல்வா வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ரெண்டு யூஸ்ஃபுல்லான tips இருக்கும். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. மெஷரிங் கப்பில் நான் இந்த கப் எடுத்துருக்கிறேன். இது நிறைய கம்பு மாவு எடுத்துகிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம அந்த நெய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கிளறிட்டே இருக்கலாங்க. கம்பு மாவு சேர்த்து வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுறணுங்க. மாவு வந்து ரொம்ப செவந்தோ கருத்தோ போயிடக்கூடாது. அந்தளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து விட்டுறலாங்க. கட்டி படும் லேசாக நம்ம வந்து நல்லா உடச்சி விட்டு நல்லா வறுத்து ஒரு தட்டத்துக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. நான் ஒரு கப் கம்பு மாவுக்கு இது போல் ஒரு அச்சு கருப்பட்டி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இல்லை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் கம்பு மாவுக்கு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கருப்பட்டி வந்து இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்து. இது வந்து கருப்பட்டி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம கம்பு மாவு அல்வானே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சி இது போல் நுரக்கட்டி வரும். பாகுபதம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த மாதிரி நுரைச்சி வந்தால் போதும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச கம்பு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி இந்த கருப்பட்டியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மாவு வந்து நல்லா எல்லா பக்கமும் பரவி நல்லா திரண்டு வருங்க. அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய்க்கு பொதுவாக நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் இதை விடவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இதுதான் அளவான பக்குவம். இப்போவே நம்ம நட்ஸு கூட ஆட் பண்ணி அப்படியே கூட ஸ்பூனால் சாப்பிட்டுக்கலாம். வந்து இங்கே பர்பி போல் ட்ரை பண்ணிக்கிறேங்க. ஒரு தட்டில் நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அல்வாவை சமன்படுத்திக்கலாங்க. படுத்திட்டு இதுக்கு மேலே விருப்பப்பட்ட நட்ஸ்க்கெல்லாம் தூவிக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பூசணி விதை இருந்து கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கிளறும் போதே ஆட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே முந்திரியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ரெசிபி ஷார்ட்ஸ் வீடியோவும் வீக்லி ஒன்ஸ் வந்து லாங் வீடியோ வரும். அதில் ஒரு ரெசிபியும் டூ டிப்ஸும் ஆட் பண்ணிக்கிறேங்க. tips வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே ஹெல்த்து. கம்பு மாவு வந்து நம்ம சும்மா கொடுத்தா கொடு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கருப்பட்டி சேர்த்து அல்வாவாக பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி டூ tips என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து சாம்பார் தூள்லாம் அரைக்கிறதுக்கு கண்டிப்பாக மிளகாய் வந்து வறுப்போம். வறுக்கும்போது அது ஒரு வந்து வாசனை வருங்க. அந்த வாசனை வந்து சில பேர்த்துக்கு தும்பல் வரும், சேராது, இரும்பல் வரும். இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வந்து மிளகாய் வறுக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துனா தான் இந்த நெடி வந்து வராது, தவிர்த்துக்கலாம். tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து செகண்ட் tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற தீப்பெட்டி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து மழை காலத்தில் குளிர் காலத்துல எல்லாம் வந்து நகர்த்து போய் அந்த குச்சி வந்து உரைக்காது. இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு அந்த தீப்பெட்டியில் வந்து கொஞ்சமாக அரிசி போட்டு வச்சிட்டோம்னா அந்த தீப்பெட்டி வந்து நகர்த்து போகாமல் இருக்கும். இந்த tips ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.